ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே மார்னிங் vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் எழுந்தவொடனே பாப்பாவுக்கு தான் வந்து பால் வந்து ஆற்றிட்டு இருந்தேன். அவள் எழுந்து உக்காந்துட்டு இருந்தா. ஸோ அவளுக்கு வந்து ஃபஸ்ட்டு பால் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் வந்து டீ வந்து குடிச்சிட்டு இருந்தேன். டீ வந்து வித் பிஸ்கெட்டோட தான் குடிச்சிட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து ஸ்டெப்ஸ் எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தார். ஏன்னா கொஞ்சம் தூசி தூசியாக இருந்தது. ஸோ அதனால் அவர் அதெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தார். பாப்பா வந்து பால் குடித்ததுக்கப்புறமா வெளியில் கொஞ்ச நேரம் எடுத்துகிட்டு வந்து காட்டிட்டு கொஞ்ச நேரம் வேடிக்கையாக அப்படின்னு நின்றுட்டுருப்பா. என் ஹஸ்பண்ட் வந்து காமிச்சு கொடுத்துட்ருப்பார் எல்லாமே. எதிர் வீட்டில் வந்து அங்கே பசங்க வந்து விளையாடிட்டு இருப்பாங்க எப்பவுமே மொட்டை மாடியில். ஸோ அதை தான் வந்து எப்பவுமே காட்டி கொடுத்துட்ருப்பாரு. பாப்பா வந்து ரசித்து பார்த்துட்டு இருப்பா. அவங்க ரெண்டு பேரும் பயங்கர வாளுங்க எதிர் வீட்டில். எப்பயுமே வந்து இது மாதிரி தான் பண்ணிகிட்டு இருப்பானுங்க. ஸோ அதை அவள் பார்த்துட்டே இருந்தா கொஞ்ச நேரம். அதுக்கப்புறமா விளையாட்டு பொருளை காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் வந்து எப்பயுமே அவளை எங்கேஜாக இந்த மாதிரி தான் பண்ணுவோம். எழுந்ததுக்கப்புறமா பால் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் வெளியில் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு போய் காட்டிட்டு அதுக்கப்புறம் அவளுக்கு தேவையான டாய்ஸ் எல்லாமே போட்டு கொடுப்போம். அவள் பாட்டு விளையாடிட்டே இருப்பாள். அவங்க அப்பாவும் சண்டே ஆனால் கொஞ்சம் அவ கூட நல்லாவே டைம் ஸ்பெண்டிங் விளையாடிட்டே இருப்பார். சண்டே இன்னைக்கு வந்து நான்வெஜ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெடி ஆகிட்டு இருந்தேன். இங்கே வந்து எங்கள் தெருவுக்கு ஒரு 2 தெரு தள்ளி வந்து நான்வெஜ் கடை இருக்குது. ஸோ அதனால் கிளம்பிட்டோம். மட்டன் தான் இன்றைக்கி வாங்கினோம். ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்தாச்சு. மட்டனும் அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது சைட் டிஷ் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டே இருந்தேன். ஸோ ஒரு வழியாக வாங்கிட்டு வந்துட்டோம். இனி தான் வந்து எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணணும். ஆனால் இன்னும் டிஃபன் ப்ரிப்பேர் பண்ணல. ஸோ ஃபஸ்ட்டு டிஃபன் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான்வெஜ்ஜு. ஒன்று வந்து மட்டன், ஒன்று வந்து லிவர். ஸோ 2 கவரில் வாங்கிட்டு வந்தாச்சு. மட்டனும் லிவருமே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்தி. ஸோ நீங்களுமே லிவர் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது அதில். அதனால தான் இன்றைக்கி 2ஆக வாங்கிட்டு வந்தோம். லிவர் வந்து எப்பயாவது ஒரு தடவை தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதனால் லிவர் வந்து நல்லா இருக்கவே என் ஹஸ்பண்ட் லிவரை வாங்கிட்டு வந்திருக்காரு. லிவர் வந்து கொஞ்சம் போல் தான் இருந்துச்சு. மட்டன் வந்து ½ கேஜி. ஸோ இது ரெண்டுத்தையுமே வந்து பண்ணுறது தான் வந்து ஆஃப்டர்நூனுடைய பிளானு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து சிம்பிளாக முடிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருந்தேன். வீட்டில் தோசை மாவு காலி ஆகிடுச்சு. ஸோ அதனால் வீட்டில் வந்து இந்த சம்பா கோதுமை ரவை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சில பேர் வந்து கோதுமை கிச்சடின்னு சொல்லுவாங்க. அதுதான் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக பண்ணலான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான மசாலாவை போட்டு ரவையை போட்டு கிண்டணும்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ரவையை வந்து நல்லா சிம்மில் வச்சு வறுத்தா நல்லாயிருக்கும். ஸோ அதை தான் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்ட் வந்து நைட்டு நான் வாஷ் பண்ண முடியல, அப்படியே கொஞ்சம் படுத்து தூங்கிட்டேன். அதனால அவர் வந்து பாத்திரம் எல்லாமே வாஷ் பண்ணிகிட்டு இருந்தார். என் பேபி விளையாடிட்டு இருந்தான். சைட் பை சைடு அவர் வாஷ் பண்ணிவிட்டு ஜிங்கையுமே வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தார். ஏன்னா கொஞ்சம் போல் அழுக்காக இருந்தது. சண்டே வேறு இல்லையா, ஸோ சண்டே வந்து க்ளீனிங் டைம் தான். அதனால் அவர் வந்து அழகாக க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தார். நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து பண்ணிகிட்டே இருந்தேன்.
ஆஃப்டர்நூன் லஞ்சை வந்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ரிலாக்ஸ் பண்ணிட்டு தான் ஆஃப்டர்நூன் லஞ்ச் எப்பவுமே ப்ரிப்பேர் பண்ணுவோம். ஒரு வழியாக அவர் வந்து ஜிங்க் எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. நானுமே பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து முடிச்சிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட்டு பயங்கர டேஸ்டியாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் கோதுமை ரவைன்றதுனால பயங்கர ஹெல்த்தியும் கூட. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye, take care.